வணக்கம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் உரிய கிழமை. நாங்கள் திருநள்ளாறு பஞ்சாங்கத்தை பின்பற்றுகிறோம், அதாவது வாக்கிய பஞ்சாங்கம். சனி பயிற்சி மார்ச் ஆறாம் தேதி மீனத்துக்கு போறார். ஆனால் அதற்கான விளைவு ஆரம்பிச்சிருச்சு. ஏன்? மூணு மாசத்துக்கு முன்னாடியே அதற்கான விளைவு ஆரம்பிச்சிடும். அப்படின்னா டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு போனதா அர்த்தம். அதனால அதையும் சேர்த்து சொல்லிடுறோம். ராகு கும்பத்தில் இருக்கிறார், அதுக்கும் சேர்த்து சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றி, உயர்வு, உங்க பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். சரி, ராகும் உதவியா இருக்கிறார். இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்கு ஏகப்பட்ட உதவிகளை, லாபத்தை பெருக்கி செய்கிறார். ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளவுதான். சார் எப்ப இருந்து ஆரம்பிக்குது? டிசம்பர் ஆறுல இருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதுக்கு பரிகாரம் பண்ணணும் சொல்லிடுறோம். இன்னைக்கு நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. காலையில சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. ஓம் ஓம் பைரவரே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பத்ரையே போற்றி. இந்த மந்திரங்கள்லாம் சொல்லுங்க. பத்ரைங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய எட்டு மனைவியர்ல ஒருத்தர். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எட்டு மனைவி, பாமா ருக்மணி மட்டும் இல்லை. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக பரிசையில் ஒரு பகுதி நீளம், அதை படித்து பாருங்க, நல்லது. ஆமாம், படித்து பார்க்கறது நல்லது. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுத்துருங்க. அனுகூலமான நாளாக இது இருக்கிறது. அதனோட திருஷ்டி கொஞ்சம் தடுக்குது, அதுக்கு தான் இந்த வழிபாடு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, பிரச்சனை, குழப்பம் இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. சரிங்க சார், சனி மீனத்துக்கு வந்துட்டாரு, அதனால இன்னும் ரெண்டரை வருடத்திற்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்யற நிலை வந்துருச்சு. சனி உங்களுக்கு உதவி செய்யறார். இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு மூணு ராசிகளை தான் உதவி செய்வார். அதுல ஒண்ணு உங்களுது. சூப்பர். சரிங்களா? அப்புறம் என்ன, ராகுவும் தொல்லையை குறைச்சிட்டார். ஏன்? குரு அவரை பார்க்கிறார். மொத்தத்துல இன்னைக்கு தான் நாள் நல்லா இல்லை. சனியினாலும் ராகுவினாலும் உங்களுக்கு உதவிதான், சந்தோஷப்பட்டது. ஆனா இன்னைக்கு பண விஷயத்தில் கவனம், பொறுமை, நிதானம், பேச்சில் கவனம். காலையில சூரியனுக்கு தீபம் போடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கணும். மனசு குழப்பமாகறப்ப, சங்கடப்படுறப்ப ஓம் ஆண்டாளே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, திருவரங்கமே போற்றி, சிதம்பரமே போற்றி, சீர்காழியே போற்றி.
மாணிக்கவாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை கோயிலிருந்து படித்து பார்க்கணும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும், காக்கைக்கு சோறு போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். சனியும் பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார், ஓரளவுக்கு நல்லது தான். ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்தால் கூட குரு பார்க்கிறார், அதனால் அவர்னாலேயும் தொல்லை இல்லை. மொத்தத்தில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். சனி பெயர்ச்சியும் பரவாயில்ல. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேலே. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. ஓம் ஓம் பைரவரே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பத்ரையே போற்றி. இந்த மந்திரங்கள்லாம் சொல்லுங்க. பத்ரைங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய எட்டு மனைவியர்ல ஒருத்தர். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எட்டு மனைவி, பாமா ருக்மணி மட்டும் இல்லை. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக பரிசையில் ஒரு பகுதி நீளம், அதை படித்து பாருங்க, நல்லது. ஆமாம், படித்து பார்க்கறது நல்லது. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுத்துருங்க. அனுகூலமான நாளாக இது இருக்கிறது. அதனோட திருஷ்டி கொஞ்சம் தடுக்குது, அதுக்கு தான் இந்த வழிபாடு. ஞாபகம் வச்சுக்கோ. கடகராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். அஷ்டம சனி விலகிடுச்சு, அவ்வளவுதான். உடல் ஆரோக்கியம் மேம்படும், பணம் எல்லா வகையிலையும் ஒரு முன்னேற்றம் வருங்க. ஒரே வார்த்தை, சனியினால. சரி சார், எட்டுல ராகு இருக்கார் சார் கும்பத்தில், அதுக்கு தான் மிதுனத்துலேருந்து குரு பார்க்குறாரே ராகுவை, அதனால் அவர் தொல்லையும் விட்டுச்சு. மொத்தத்தில் கடகத்துக்கு முன்னேற்றம் வந்துருச்சுங்க, உறுதிங்க, அவ்வளோதான். இன்னைக்கு நாள் சூப்பர். பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். பூச நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏங்க, பூசத்தினுடைய தலைவர் யாரு? சனி. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேலே. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. ஓம் ஓம் பைரவரே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பத்ரையே போற்றி. இந்த மந்திரங்கள்லாம் சொல்லுங்க. பத்ரைங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய எட்டு மனைவியர்ல ஒருத்தர். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எட்டு மனைவி, பாமா ருக்மணி மட்டும் இல்லை. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தக பரிசையில் ஒரு பகுதி நீளம், அதை படித்து பாருங்க, நல்லது. ஆமாம், படித்து பார்க்கறது நல்லது. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுத்துருங்க. அனுகூலமான நாளாக இது இருக்கிறது. அதனோட திருஷ்டி கொஞ்சம் தடுக்குது, அதுக்கு தான் இந்த வழிபாடு. ஞாபகம் வச்சுக்கோ.
சிம்மராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. பூரம் உத்தரம் மகம் மூணு பேருக்கும் அசைவ உணவு கூடாது, முக்கிய முடியக்கூடாது, ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகள் மட்டும்தான். அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், ராகு தொல்லை இல்லை. ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் கூட குரு பார்க்குறார். அதனால் சனி தொல்லை ஆரம்பிச்சிருச்சு. உடல்நலத்தில் ஜாக்கிரதை, வண்டி ஓட்டுறது கவனம், எல்லாவற்றிலும் நிதானம், ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கு தீபம் போட்டுடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கணும். மனசு குழப்பமாகறப்ப, சங்கடப்படுறப்ப ஓம் ஆண்டாளே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, திருவரங்கமே போற்றி, சிதம்பரமே போற்றி, சீர்காழியே போற்றி. மாணிக்கவாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை கோயிலிருந்து படித்து பார்க்கணும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும், காக்கைக்கு சோறு போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு அதிகம், சுறுசுறுப்புங்கிற பேரில் அவசரப்பட்டு மாட்டிக்கிறீங்க, ஜாக்கிரதை. கண்ட சனி வேற இருக்குது. ராகு உதவி செய்கிறார். ராகுவினால் உதவி பெறுகிற மூணே மூணு ராசிகள் உங்களுக்கு ஒன்று. எதிரி தொல்லைய, வியாதி தொல்லைய, கடன் தொல்லைய ராகு குறைக்கிறார். நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சனி ஏழாம் இடத்துக்கு போயிட்டார், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணுவார். எனவே வழிபாடு முக்கியம். இன்னைக்கும் கவனம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கணும். மனசு குழப்பமாகறப்ப, சங்கடப்படுறப்ப ஓம் ஆண்டாளே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, திருவரங்கமே போற்றி, சிதம்பரமே போற்றி, சீர்காழியே போற்றி. மாணிக்கவாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை கோயிலிருந்து படித்து பார்க்கணும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும், காக்கைக்கு சோறு போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. துலா ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி, உயர்வு, சந்தோஷம் நல்லா இருக்குது. சரி, சனி இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு மூணு ராசிகளும் உதவி செய்வார். அதில் ஒன்று உங்களுது. எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லை குறையும். அப்புறம் என்ன கலக்குங்க சார். ராகு அஞ்சாம் இடத்துல இருந்து அதிர்ஷ்டத்தை குறைப்பாரு. அதைத்தான் குரு பார்த்து ராகுவை அடக்கி வைக்கிறாரு. அப்புறம் என்ன, மொத்தத்தில் சூப்பருங்க. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. ஏகப்பட்ட பொறாம இருக்குது உங்கள் மேலே. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ஏழைகளுக்கு பசி ஆற்றணும். ஆமாம், எள்ளு சோறு அல்லது உளுந்து கலந்தது இட்லி தோசை வடை கொடுக்கணும். காக்கைக்கு கொடுக்கணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படித்து பார்க்கணும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, மருந்தீசனே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். சொன்னாதான் நல்லது. சொல்லுங்க, நல்லது. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். வீண் செலவில்லை, வெற்றி, சுறுசுறுப்பு, வேகம், கலக்கறீங்க, சந்தோஷம். அனுஷத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்? அனுஷத்தினோட தலைவர் சனி, அதெல்லாம் இல்லை. சரி, அர்த்தாஷ்டம சனி விலகிடுச்சு, நாலாம் இடத்து சனி நகர்ந்துருச்சு, அதே பெருசு. அப்புறம் என்ன, கலக்குங்க, பிரமாதம். ராகு தொல்லை அதுவும் விட்டுச்சு, குரு பார்க்குறாருல்ல மே மாதம் வரைக்கும், கலக்குங்க. இன்னைக்கு நாள் சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட பொறாம இருக்கு உங்க மேல. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ஏழைகளுக்கு பசி ஆத்தணும். ஆமாம், எள்ளு சோறு அல்லது உளுந்து கலந்தது இட்லி தோசை வடை கொடுக்கணும், காக்கைக்கு கொடுக்கணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, மருந்தீசனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். சொன்னாதான் நல்லது. சொல்லுங்க, நல்லது. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தடுமாற்றம், பேச்சு அதிகம், நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. சனி உதவியா இல்லை. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. நான்காம் இடத்து சனி வந்திருக்கார். குரு ஏழாம் இடத்துல இருக்கார் மே மாதம் வரைக்கும். ராகு இன்னும் ஆறு ஏழு மாசத்துக்கு மூணாம் இடத்துல இருந்துகிட்டு ஏகப்பட்ட உதவிகளை செய்வார். நாங்கள் மறுக்கலை. ஆனால் ராகு உதவி, குரு உதவி, சனி உதவியா இல்லை, அது பார்த்துக்கோங்க. இன்னைக்கும் நாள் நல்லா இல்லை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கணும். மனசு குழப்பமாகறப்ப, சங்கடப்படுறப்ப ஓம் ஆண்டாளே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, திருவரங்கமே போற்றி, சிதம்பரமே போற்றி, சீர்காழியே போற்றி. மாணிக்கவாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை கோயிலிருந்து படித்து பார்க்கணும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும், காக்கைக்கு சோறு போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ. மகர ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், வழிபாடு முக்கியம். வீம்பு அதிகம், பிடிவாதம் அதிகம், ஜாகிரதை. அனுகூலமான எண் ஏழு, தெற்கு பச்சை. சரி, ஏழரை சனி ஓவருங்க. Super super. Rahu தொல்லை ஓவர். ஏன்? குரு பார்க்கிறார். ஆனால் குரு தொல்லை இருக்குது, அதுக்கு பரிகாரம் பண்ணிக்குவாங்க. மொத்தத்தில் சூப்பராக சூப்பர் சனியினால, ராகுவினால. ஆனால் இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கு தீபம் போடணும், ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும். மனசுக்குள்ள இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கணும். மனசு குழப்பமாகறப்ப, சங்கடப்படுறப்ப ஓம் ஆண்டாளே போற்றி, பெரியாழ்வாரே போற்றி, திருவரங்கமே போற்றி, சிதம்பரமே போற்றி, சீர்காழியே போற்றி. மாணிக்கவாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை கோயிலிருந்து படித்து பார்க்கணும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற உடையார் புத்தகம் படித்து பார்க்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குலதெய்வத்தை நினச்சிக்கணும், காக்கைக்கு சோறு போடணும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ஞாபகம் வச்சுக்கோ.
கும்பராசிக்கார நேயர்கள், சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். ராசிலேயே ராகு இருந்தால் கூட குரு பார்வை இருக்கு. சனி ராசி விட்டு நகர்ந்துட்டாரு. மொத்தத்தில் நல்ல நாள், பிரமாதம், உயர்வு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. ஏகப்பட்ட பொறாம இருக்கு உங்க மேல. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ஏழைகளுக்கு பசி ஆத்தணும். ஆமா, எள்ளு சோறு அல்லது உளுந்து கலந்தது இட்லி தோசை வடை கொடுக்கணும். காக்கைக்கு கொடுக்கணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, மருந்தீசனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். சொன்னாதான் நல்லது. சொல்லுங்க, நல்லது. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு. உங்க பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சரி, ராசிக்கே சனி வந்திருக்கார். பிரச்சனையா? கிடையாது. ஏன்? குருவினுடைய வீட்டில் சனி இருப்பதால் சனி தொல்லை குறைவு. ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரே, அதனால தொல்லையா? இல்லை. காரணம், குருவினால் பார்க்கப்படுகிறார். மொத்தத்துல நல்ல காலகட்டம் வந்துருச்சு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட பொறாம இருக்கு உங்க மேல. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ஏழைகளுக்கு பசி ஆத்தணும். ஆமா, எள்ளு சோறு அல்லது உளுந்து கலந்தது இட்லி தோசை வடை கொடுக்கணும். காக்கைக்கு கொடுக்கணும். ஆண்டாள் அருளிய திருப்பாவை கோயிலிருந்து படிச்சு பார்க்கணும். ஓம் மாணிக்க வாசகரே போற்றி, மண்டோதரியே போற்றி, மருந்தீசனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். சொன்னாதான் நல்லது. சொல்லுங்க, நல்லது. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.